ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ராஜு வந்து ரூமில் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. கதிர் வந்து அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவருக்கு. வந்து ஆறுதல் சொல்கிறாரு. நான் தான் உன்கிட்ட சொன்னல, நான் வேலைக்கு போகிறேன் கஷ்டப்படுறேன்னு நினச்சிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எதுவும் நீ பண்ணிகிட்டு இருக்காதன்னு சொல்லிட்டு, நீ ஏன் இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு. எங்கள் அப்பா எப்போவுமே இப்படி தான் இப்படி தான் நாங்கள் இத்தனை வருஷமாக இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். நானும் உன்கிட்ட சொல்லிட்டேன், அவர் போடுற கோடை தாண்ட நினச்சாலும் அழிக்க நினச்சாலும் இப்படி தான் ஏதாவது நடக்கும். இனிமேவாவது உன் படிப்பு உண்டு நீ உண்டுன்னு வந்து இரு, என்னை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாரு. அடுத்த சீனில் வந்து கோமதி ரொம்ப கோவமாக சமைச்சிட்டு இருக்காங்க. மீனா ராஜு அங்கே வராங்க. சாரி அத்தை மன்னிச்சிடுங்க, எங்களால் தான் உங்களுக்கும் திட்டு விழுந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்லடி இந்த டியூஷன்லாம் வேணாம் சொல்லிட்டு நீங்கள் மாட்டினது இல்லாமல் என்னையும் மாட்டி விட்டீங்க, தேவையில்லாமல் இவ்வளோ பேச்சு நான் வாங்கிட்டேன், இனிமேல் உங்ககிட்ட நான் ஸ்ட்ரிக்டான மாமியாராக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. ஐயோ தங்கமயில் இதை தூரமாக பார்த்துட்டு அத்தைக்கு இவ்வளோ கோவம் வருமா, நம்ம ஏதாவது பேசுவோமா, இல்லை இல்லை வேணாம் வேணாம் நம்ம அப்புறமா வரலாம் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா வந்துட்டு நீங்கள் எங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாகவே இருந்துக்கோங்க, ஆனால் அந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணமா, நான் தான் அவங்க எல்லாரையும் கெடுக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஐயோ ஏண்டி அழுகுற, அவரு தான் ஏதோ கோவத்தில் பேச தெரியாமல் பேசிட்டாரு, அதை கேட்டுட்டு நீ ஏண்டி இப்படி இருக்க, நீ வந்து இங்கேருந்தோ வந்த பிள்ளை, இந்த வீட்டை அனுசரித்து நல்லபடியாக தான் இருக்க, அவர் பேசினெல்லாம் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சமாதானப்படுத்துகிறாங்க. ராஜ் இருந்துட்டு டியூஷன் விஷயம் வந்து மாமாக்கு எப்படி அத்தை தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்கவும், நம்ம இல்லாமல் யாருக்கு தெரியும் அப்படிங்கவும் மயிலக்காக்கு தெரியும்ல, அவங்க தான் சொல்லியிருப்பாங்க, நான் போய் இதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் வந்து கோவமாக போகிறாங்க. ஏ ஏ போய் பின்னாடி போடி, ஏதாவது போய் சண்டை போட்டுற போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பதறிட்டு சொல்கிறாங்க. நானும் வரேங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் எங்கேயே இருங்க, நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டணி சேர்ந்துட்டு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சொல்லிட்டு மீனா மட்டும் போகிறாங்க. தங்கமயில் வந்து அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வீட்டில் நடந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ சரியாக தான் பண்ணியிருக்க, அவளுங்களை மாட்டி விட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து மயிலை இன்னும் ஏற்றி விட்றாங்க. இருந்தாலும் தெரியாமல் உளறிட்டம்மா, எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்கள பற்றி நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா ராஜு ரூம் கதவை திறக்கிறாங்க. அவங்கள பார்த்தாலே நான் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லிட்டு மயில் ஃபோனை வச்சிடுறாங்க. ராஜு உள்ளே போயிட்டு நீங்கள் தான் டியூஷன் விஷயத்தை பற்றி மாமா கிட்டே பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மயிலும் ஆமாம் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன், மாமா வந்து அவங்கள கூப்பிட்டுட்டு போக வேண்டியதானேன்னு உடனே மீனாவும் சொன்னாங்க. அவங்க தான் வேலைக்கு போகிறாங்கல்ல அப்படின்னு நான் சொன்னேன். மீனா தானே வேலைக்கு போகிறா, ராஜு சும்மா தானே இருக்கான்னு சொல்லவும் நான் தான் தேவையில்லாமல் உளறிட்டேன், நீ டியூஷன் எடுக்கிற சொல்லிட்டு அப்படின்னு வந்து மயில் வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. உங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலை, இது ரெண்டாவது தடவை நாங்கள் தான் சொன்னோம்ல நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ராஜுகோமா பேசுகிறாங்க. மீனா இருந்துட்டு உங்களை மாதிரி இந்த வீட்டில் எங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோன் கிடையாது, நாங்களாக வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அதில் இவன் நிலமை ரொம்ப மோசம், கதிர் வந்து கஷ்டப்படுறான், அவனு அவனுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறான், நம்ம வந்து அவங்க அக்காவாக இருந்துட்டு ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைன்னா அமைதியாக இருக்கலாம், இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. தங்கமயிலுக்கு மூஞ்சி அப்படியே சின்னதாக போயிடுது. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுல வந்து செந்தில் அவங்க அப்பாட்ட ஏன் எப்போ பார்த்தாலும் மீனா வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவள் பேசுறதுக்கெலாம் சும்மா இருக்காங்கிறதுக்காக அவளை என்ன வேணால் பேசணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.